அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினா விடைகளினுடைய தொடர்ச்சி. அதாவது காப்பியம், புராணம் முதலான பல பல்சுவை செய்திகளும் இடம்பெறுவதனால் இந்த வினா விடையின் தொடர்ச்சி இடம்பெறுகின்றது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிலப்பதிகாரத்தில் கனவு காணாதவர் மாடலன். மாடல மறையோன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்தான். நாதமுனிகள் பிறந்த ஊர் எது? வீர நாராயணபுரம். பௌத்த மதத்திற்கு உள்ள வேறு பெயர் என்ன? அனாத்மவாதம். உமைபாகர் பதிகம் பாடியவர் யார்? படிக்காசு புலவர். திருவிளையாடல் புராணத்தில் முதலில் உள்ள 343 செய்யுள்கள் கூறும் கருத்துக்கள் யாவை? அதாவது காப்பு அமைகின்றது. அதனை அடுத்து மதுரை நகரத்தினுடைய சிறப்பு முதலான செய்திகள் முதலில் இருக்கின்ற 343 செய்யுள்கள் இதைத்தான் கூறுகின்றன. அப்ப திருவிளையாடல் புராணம் எந்த பாடலிலிருந்து தொடங்குகின்றது? 344ஆம் செய்யுளிலிருந்து தொடங்குகின்றது. அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராய் இருந்தவர் யார்? மாணிக்க வாசகர். திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? 3000 பாடல்களை கொண்டது. அதனால்தான் இதன் இன்னொரு பெயர் தமிழ் 3000. சரிங்களா? அடுத்து வசன நடை கைவந்த வள்ளலார் என வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரியார் யாரை புகழ்கின்றார்? ஆறுமுக நாவலரை புகழ்கின்றார். அதாவது இலங்கையிலிருந்து வந்து சென்னையில் சில ஆண்டுகள் தமிழ் தொண்டு புரிந்த அறிஞர் ஆறுமுக நாவலர். அவரை வசன நடை கைவந்த வள்ளலார் என்று வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரியார் புகழ்கின்றார். இப்போ இந்த வினால் நம்ம வந்து வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரியார்னு பார்த்தோம். ஒருவேளை வேறொரு வினாத்தாள்ல பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லி வரும். அதனால் பார்த்துக்கொள்ளுங்க, இவருடைய பெயர் தான் பரிதிமாற் கலைஞர். அதாவது தம்முடைய வடமொழி பெயரை தமிழ் பெயராக சூரிய, பரிதி, நாராயண, மால், சாஸ்திரி, கலைஞர், எனவே பரிதிமால் கலைஞர் என்று தம்முடைய பெயரை மாற்றி அமைத்துக் கொண்டார். சரிங்களா? அப்ப வினா எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வரலாம், நினைவில் வைத்திருங்கள். அடுத்ததாக புண்ணியவதியார் இறைவனுடைய திருக்கூத்தை எந்த ஊரில் கண்டார்? திருவாலங்காட்டில் கண்டார். திருஞான சம்பந்தர் உலா யார் எழுதியது? நம்பியாண்டார் நம்பி எழுதியது. 12ஆம் திருமுறை யார் பாடியது? சேக்கிழார் பாடியது. பெரிய புராணம் எத்தனை சர்க்கங்களை கொண்டது? 2 சர்க்கங்களை கொண்டது.
அலங்கார வருக்க கோவை பாடியவர் படிக்காசு புலவர். சீர்காழி கோவை எழுதியவரின் பெயர் அருணாச்சல கவி என்கின்ற அருணாச்சல கவிராயர். ஞான ஏற்ற பாட்டு பாடியவர் வேதநாயக சாஸ்திரி. மகாதேவ மாலை யாருடைய படைப்பு? ராமலிங்க அடிகளாரின் படைப்பு, அதாவது வள்ளலாரின் படைப்பு. சைவத்தின் சமரசம் என்ற நூலை எழுதியவர் திருவி கல்யாண சுந்தரனார். சரஸ்வதி அந்தாதி பாடியவர் கம்பர். கம்பர் ராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? 6 காண்டங்கள் உள்ளன. அந்தக கவிராயர் எழுதிய உலா நூல் எது? திருவாரூர் உலா. அந்தம் முதலா தொடுப்பதற்கு பெயர் என்ன? அந்தாதி. நன்றாக கவனிங்க, அந்தம் முதலாய், அப்ப இறுதியானது முதலாக தொடுப்பதற்கு பெயர் என்னன்னு கேட்டிருக்கின்றார்கள். அந்தாதி. அந்தம் என்றால் இறுதி. அல்லவை அகற்றி உலகில் அறநெறி தழைக்க வந்த தோன்றல் யார்? முகமது நபி. வடமொழியில் சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நூபுர காவியம் என்று அழைக்கப்படுகிறது என்று கூறியவர். சரிங்களா? இறையேனும் ஏத்தாது அப்படின்னாக்க மற்ற இறைவனையெல்லாம் அது நாக்கு பாடாது என்கின்ற பொருள். தென்னவன் பிரம்மராயன் என்று விருது பெயர் பெற்றவர் யார்? மாணிக்க வாசகர். காழி வள்ளல் என அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். அதாவது அவர் சீர்காழியில் பிறந்ததனால் காழி வள்ளல் என அழைக்கப்படுகின்றார். சிவயோகத்தில் அமர்ந்த யோகி என கூறப்படுபவர் திருமூலர். நெஞ்சு அறிவுறுத்தல் பாடியவர் ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார். ஊழி பெயரினும் தாம் பெயரார் யாரு? சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர்கள். மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் என்ற நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். கைலை கலம்பகம் பாடியவர் குமர குருபரர். இயற்பா இசைப்பா என பிரிக்கப்பட்டிருப்பது எது? 4000 திவ்ய பிரபந்தம். அதாவது உரைநடையால் அமைந்திருக்கும் பகுதிகள் இயற்பா என்றும், இசை வடிவில் அமைந்திருப்பன இசைப்பா என்றும் 4000 திவ்ய பிரபந்தமானது பிரிக்கப்பட்டிருக்கும். இதற்கான ஒரு தனி வலையொலிப்பதிவு நம்முடைய வலைப்பக்கத்தில் இருக்கின்ற அதாவது எந்த பாடல் வரைக்கும் இருப்பதெல்லாம் உரைநடை வடிவில் இருக்கின்ற பாடல்கள், அதாவது இயற்பா.
அதன் பிறகு எவை எவை இசை பாடல்கள் இசை வடிவில் இருப்பன என்பது குறித்த ஒரு பதிவு இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். வகைதரு முத்தமிழ் ஆகரன் என நம்பியாண்டார் நம்பியாரை குறிப்பிடுபவர் யார்? திருஞான சம்பந்தரை குறிப்பிடுகின்றார். மாறன் அலங்காரம் இதன் ஆசிரியர் திருக்குருகை பெருமாள் கவிராயர். வேட்ட சென்னைத்தோன் மிச்சில் பாடியவர் திரைக்குடி ஆந்தையார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கின்றான், பிரிந்து செல்ல வேண்டிய சூழல். அந்த பூக்கள் எல்லாம் நிரம்பி ரொம்ப நாள் ஆயிருக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகுன நாத்தம் இருக்கும். அதை வந்து ஏற்கனவே விலங்குகளும் மக்களும் அதனை பருகுவார்கள். அதனால் மிக நாற்றம் மிகுந்த குடிநீர். அதை அப்போ தலைவி வந்து அதை வந்து குடிப்பதற்கு இயன்ற போது தாழாது, அதாவது அவளால் தாங்க இயலாது. அதனால் அவளை என்னுடன் அழைத்து செல்லவில்லை என்று தலைவன் மறுப்பதாக அமைந்திருக்கின்ற பாடல் அதான் வேட்ட சென்னாய். ஆக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்ற நூல் குறுந்தொகைப்பா. அதை நன்றாக நினைவில் வைத்திருங்கள், சரிங்களா? ஆக பல்சுவை வினா விடைகள் என்கின்ற அமைப்புல இன்றைக்கு நான்காவது வினாத்தாள் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்த்த கருத்துக்களுடைய வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன, தனித்தனி வீடியோக்கள் இருக்கின்றன. அவற்றை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.